மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. அன்பிற்குரியவர்களே, மரங்கள் ஓய்வெடுக்க நினைத்தாலும் காற்று அதை சும்மா இருக்க விடுவதில்லை என்று சொல்வார்கள். அதுபோலத்தான் மனித சமூகத்தை இன்னும் அதிகமாக ஆழமாக சிந்திக்க தூண்டுவது புத்தகங்களாக இருக்கின்றன. அத்தகைய வகையில் நமது கத்தோலிக்க எழுத்தாளர்கள் பலரும் தங்களுடைய சிந்தனையை சிற்பமாக செதுக்கி புத்தகங்களாக வெளியிட்டிருக்கிறார்கள். அத்தகைய ஒரு அறிமுக நிகழ்ச்சியில்தான் நாம் இருக்கிறோம். அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கில் இணைந்திருப்பவர் அருட்தந்தை முனிவர் ஸ்டீஃபன் ஜெயாடு அவர்கள். அருட்தந்தை அவர்கள் திருச்சி மறைமாவட்ட குருவானவர். ஏறக்குறைய 27 ஆண்டுகளாக குருத்துவ வாழ்வில் தன்னை அர்ப்பணித்திருக்கிறார். அறிவியலில் மெய்யியல், அதாவது பிலாசபி ஆஃப் சயின்ஸ் எனும் பாடத்திலே முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். இந்த ஆராய்ச்சிக்காக அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் சென்று தனது ஆராய்ச்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2003 ஆண்டிலிருந்து புனேயில் இருக்கக்கூடிய ஞானதீபா பாப்பிரை குருமடத்தில் பேராசிரியராக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு மட்டுமல்லாது பல்வேறு கல்வி நிறுவனங்கள், குருமடங்கள் இந்திய நாட்டில் மட்டுமல்ல, ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய Jaffna, America, Canada, Malaysia, Singapore ஆகிய நாடுகளிலும் வகுப்புகள், கருத்தரங்குகள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இவரது கருத்தரங்குகளில் மிகவும் சிறப்பு மிக்கது என்று சொல்லப்போனால் நேர மேலாண்மை, மன அழுத்த மேலாண்மை, அறிவியலும் ஆன்மீகமும், நகைச்சுவையும் மனிதகுலமும் போன்றவை முக்கிய கருத்தியல்களாக உள்ளன. 14 நூல்களுக்கு சொந்தக்காரரான அருட்தந்தை ஸ்டீஃபன் ஜெயாடு அவர்கள் மாதா தொலைக்காட்சிக்கும் புதியவர் அல்ல. ஏற்கனவே அன்றாடு உணவு எனும் நற்செய்தி விளக்க நிகழ்ச்சியிலும் தந்தை அவர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். மே மாதம் மாதா வணக்க மாதத்திலே ஒரு மாதம் முழுவதும் வணக்க மாத சிந்தனையை ஏற்கனவே தந்திருக்கிறார்கள். ஆக நமது மாதா தொலைக்காட்சிக்கு அறிமுகமானவர், 14 நூட்களுக்கு சொந்தக்காரர், திருச்சி மறைமாவட்ட குருவாகிய அருட்தந்தை முனைவர் ஸ்டீஃபன் ஜெயாடு அவர்களை மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் சார்பாக மீண்டுமாக இந்த அரங்கத்திற்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் கேள்வி அர்த்தமும் ஆழமும் பதில்களையே கேள்விக்குள்ளாக்குவதன் அவசியம். அருட்பணி முனைவர் ஸ்டீஃபன் ஜெயாடு அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய மிக முக்கிய படைப்புகளில் ஒன்று கேள்வி அர்த்தமும் ஆழமும் பதில்களையே கேள்விக்குள்ளாக்குவதன் அவசியம். இந்த புத்தகத்தை திருச்சியில் இருக்கக்கூடிய சிகரம் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். 2025ஆம் ஆண்டு முதற் பதிப்பாக வெளிவந்திருக்கிறது. 168 பக்கங்களை இந்த புத்தகம் கொண்டிருக்கிறது. இந்த 168 பக்கங்களில் இருக்கக்கூடிய கட்டுரைகள் 41 கட்டுரைகள் 4 பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. முதல் பாகம் ஆன்மீகத்தை அர்த்தமுள்ளதாக்க, அதில் ஒரு 8 கட்டுரைகள். இரண்டாம் பாகம் மனநலத்தை மனமுள்ளதாக்க, அதில் 10 கட்டுரைகளுக்கு மேலாக இருக்கின்றன. மூன்றாம் பாகத்தில் அறிவியலின் ஆழம் பார்க்க, அதில் ஒரு 8 கட்டுரைகள் இருக்கின்றன. நான்காம் பாகத்திலே சமுதாய நலனில் அக்கறை கொள்ள என்னும் அடிப்படையில் ஒரு 10 கட்டுரைகளாக மொத்தம் 41 கட்டுரைகள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. இதன் விலை ரூபாய் 200. இந்த புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் திரையில் தெரிகிற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள் நேயர்களே, நேராக நிகழ்ச்சிக்குள்ளாக செல்லலாம். அன்பு தந்தையே, மீண்டும் ஒரு அருமையான படைப்பு. இந்த தலைப்பே சிந்திக்க தூண்டுவதாக இருக்கின்றது. இந்த படைப்பை கொடுத்திருக்கிறவங்களுக்கு முதற்க எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த தலைப்பு பற்றி உங்கள்கிட்ட நான் கேட்கணும். வழக்கமாக பதில்களை நிறைய தேடுவோம். ஒரு கேள்வி அர்த்தமும் ஆழமாக இருக்கணும், பதில்களையே கேள்விக்குள்ளாக்க வேண்டும் என்கிற இந்த தலைப்பின் பின்னணி என்ன?
மிக்க நன்றி ஃபாதர். நீங்கள் சொன்னது மாதிரி கேள்வி அர்த்தமும் ஆழமும். மனித சமுதாயத்தை பார்க்கும்போது அந்த மனிதர்கள் அதுக்கு பல வரையறை கொடுக்கலாம். சிந்திக்க தெரிந்தவர்கள், சிரிக்க தெரிந்தவர்கள், அன்பு செய்ய தெரிந்தவர்கள் அப்படின்ட்டு. அதில் கேள்வி கேட்பதும் அவளுடைய அடையாளத்தை குறிக்கக்கூடிய ஒரு காரியம்.
அவர் குழந்தை பேசுவதற்கு முன்னாலேயே, நடப்பதற்கு முன்னாலேயே தன்னுடைய கேள்விகளை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறது. தன்னுடைய முகபாவனையினால், தன்னுடைய புன்முறுவலினால், தன்னுடைய கோபத்தினால், அழுகையினால் ஒரு கேள்வியை அது உருவாக்குகிறது. எனவே ஒருவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவர் கொடுக்கக்கூடிய பதில்களை விட கேள்வியிலிருந்தால் நாம் அதிகமாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு சிந்தனையில் எழுந்ததான் இருந்தது. இந்த அனைத்து கட்டுரைகளும் ஒரே நேரத்தில் எழுதுனது கிடையாது. வாழ்வாக வார்த்தை அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய பத்திரிகை போக்கலாரி இயக்கம் திருச்சியிலேருந்து வெளியே வருகிறது. அந்த பத்திரிகைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு சிந்திக்கலாமே என்ற ஒரு பகுதியில் எழுதுறது. அந்த கட்டுரையெல்லாம் தொகுத்து இந்த சமீபத்தில் இந்த கடந்த மே மாதம் அப்போது வெளியிடப்பட்டது. என்னுடைய சகோதரர், மூத்த சகோதரர் ஜான் பிரிட்டோ அவர்கள் நடுவண் அரசு, மத்திய அரசில் 36 ஆண்டுகளாக பணி செய்து பணி நிறைவு பெறக்கூடிய அந்த சமயத்தில் அவரை பாராட்டும் வண்ணமாக அவருக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறோம்.
முதல் கட்டுரையிலிருந்தே தொடங்குவோம். ஒரு சிலந்தி வலை நம்மை பாதுகாக்க முடியுமா? 21ஆம் பக்கத்திலே இந்த கட்டுரை இருக்கிறது.
அது சிலந்தி வலை நமக்கு தெரியும் இல்லையா, ஸ்பைடர், அதோடைய அந்த வெப் வந்து ரொம்ப ஃப்ரஜைலாக இருக்கும். சின்ன காற்று கொஞ்சம் வேகமாக அடித்தாவே அது கலைஞ்சிரும், உடஞ்சிரும். அப்படிப்பட்ட ஒரு வலை நம்மை பாதுகாக்க முடியுமா? இந்த ஒரு சிந்தனை எப்படி வந்ததுன்னா, அது உண்மையில ஒரு நடந்த நிகழ்ச்சின்னு சொல்கிறாங்க. ரெண்டாம் உலகப் போர் முடிந்து அந்த எதிரி படைகள்லாம் துரத்திட்டு வரும்போது இந்த ஒரு குறிப்பிட்ட இராணுவ வீரர் ஒரு தீபகற்பம் தீவில் போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாரு. அங்கே வந்து அந்த எதிரி படைகள்லாம் தேடிட்டு வராங்க. அப்போ அவர் இன்னும் உள்ளுக்குள்ளே போய் ஒரு குகை மாதிரி இருக்குது, அந்த குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறார். அந்த எதிரி படைகள் வர சத்தம்லாம் அவர் கேட்குது, குண்டு முழக்கம்லாம். எப்போ வேணாலும் அவங்க வந்து தன்னை கண்டுபிடிச்சி கொலை செய்வாங்க, கொன்றுவாங்க அப்படின்ற ஒரு பயம். அந்த நேரத்தை கடவுளில் வேண்டுறாரு, கடவுள் எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் ஒரு பெரிய சிலந்தி அந்த குகையோட வாயில் இருந்துட்டு மேலே இங்கேயும் போய் ஒரு வலையை கட்டுது. இவர் நினைக்கிறார், கடவுள்கிட்ட நம்ம கேட்டோம் காப்பாற்ற சொல்லி ஒரு சிலந்தி வலையை கொடுக்குறாரு, சிலந்தி வந்து வலை பின்னுது, இது எப்படி நம்ம காப்பாற்ற போதுன்னு நினைக்கிறாரு. நினச்ச கொஞ்ச நேரத்துலேயே அந்த எதிரி படையிலுடைய இராணுவ காலடி சத்தம்லாம் கேட்குது, அவங்க பேச்சு சத்தம்லாம் வருது. அவர் ஒவ்வொரு குகையாக ஒவ்வொரு இடமா போய் தேடிட்டு போகிறாங்க. அப்போ இந்த குகைக்கு முன்னாடி வந்து பேசுகிறாங்க, இவருக்கு அந்த சத்தம் கேட்குது. அப்போ ஒருத்தர் சொல்ல, உள்ளே போய் பார்க்கலாம் இருக்கலாம் அப்படின்னு. அப்போ அவருடைய தலைவர் சொல்கிறாரு, இங்கே முன்னாடி ஒரு பெரிய சிலந்தி வலை இருக்குது, யாராச்சும் போயிருந்தாங்கன்னா அந்த சிலந்தி வலை உடஞ்சிருக்கும், அதனால் உள்ளுக்குள்ளே இருக்க வாய்ப்பு இல்லை, நான் அவங்க மற்ற இடத்துல போய் தேடலாம்னு சொல்லி அங்கே போயிட்டார். அப்போ தான் அவர் யோசிக்கிறாரு, ஒரு சிலந்தி வலையை வச்சு கடவுள் நம்மளை காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சிந்தனையில். அதான் இன்னொரு சமயத்தில் கூட இன்னொரு கட்டுரை எழுதியிருக்கேன், எல்லையற்ற கடவுளுக்கு எண்ணற்ற வழிகள். God who is unlimited, he has unlimited ways of protecting us provided we trust him. அவர் நம்ம நம்பும்போது நிச்சயமாக எப்படியாவது ஒரு வழியிலாவது நம்ம காப்பாற்ற முடியும். அந்த ஒரு கருத்தை பின்புலமாக வைத்து தான் இந்த ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன்.
அந்த முதல் கட்டுரை ஒரு நம்பிக்கையை தூண்டக்கூடிய ஒரு அருமையான கட்டுரையாக இருந்ததுனால தான் அங்கிருந்தே ஆரம்பித்தோம்.
கடவுளை பற்றி விவிலியத்தில் வழக்கமாக கேட்கக்கூடிய கேள்வி, அதாவது விவிலியத்திலேயே வெளிப்படுத்தப்பட்டுள்ளது, இருக்கிறவராக இருக்கிறவர் நானே, ஐ ஆம் ஹோ ஐ ஆம் அப்படின்னா அப்படின்னு ஒரு தலைப்பிலே ஒரு கேள்வி போட்டிருக்கிறீங்க. மூன்றாவது கட்டுரையாக 28ஆம் பக்கத்திலே.
நாமே இருக்கின்றவராக இருக்கின்றோம். அடிக்கடி கேட்ட ஒரு வசனம், கடவுள் மோய்சனுக்கு அந்த விடுதலை பயண நூலில் 3வது அத்தியாயத்தை வெளிப்படுத்திய அந்த வார்த்தைகள் ஐ ஆம் ஹூ ஆம். இதை கொஞ்சம் ஆழமாக யோசிக்கும்போது கடவுள் எப்படி நேரத்தை கடந்து நிற்கிறாருன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. மனிதர்களாகி நீங்களும் நானும் நம்ம நேரத்துக்கு உட்பட்டவர்கள். நம்ம மூச்சு விடுறதுல ஒரு நேரம் இருக்குது, ஹார்ட் பீட்டில் ஒரு நேரம் இருக்குது, நம்ம பேசுகிறதுலேயும் ஒரு நேரம் இருக்குது. நம்ம வார்த்தைகளை இடைவிடாமல் நேரம் இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து பேசணும்னா புரியாது. அதே போல் ரொம்ப அதிகமான நேர இடைவெளி விட்டு பேசினாலும் புரியாது. அதில் ஒரு நேரம் இருக்குது. நம்மளாம் நேரத்துக்கு உட்பட்ட மக்கள். We are timed beings, we are bound by space and time. நம்ம இருக்கிறதுக்கும் இடம் ஒரு தேவைப்படுது. நீங்கள் அங்கே உட்காந்துருக்கீங்க, நான் இங்கே உட்காந்துருக்கேன், இல்லாட்டினா ஒரு இடம் தேவைப்படுது. இப்படி நேரத்தால் உட்பட்ட மனிதர்களாகி நமக்கு நேரத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு கடவுள், ஒரு காரியம், ஒருத்தர் இருக்க முடியுமா அப்படின்றதே ஒரு பெரிய சந்தேகம் தான். அது புரிஞ்சிக்க முடியாது. அதே போல் கடவுள் இந்த காலத்தையும் இடத்தையும் கடந்து நிற்பவருக்கு எல்லாமே நிகழ்காலம்தான். அந்த விவிலியத்தை நம்ம பார்க்கறோம்ல, இயேசு சொல்கிறாரு, கடவுளுக்கு எல்லோருமே உயிர் உள்ளவர்கள். நம்மை பொறுத்த வரைக்கும் அவன் இறந்து போயிட்டாங்க, ஆனால் கடவுளுக்கு அவர்களும் உயிர் உள்ளவர்கள். We are present to time, but time is present to God. நம்ம நேரத்துக்கு உட்பட்ட மக்களாக இருக்கிறோம், ஆனால் நேரம் கடவுளுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. எனவே ஐ ஆம் ஹூ ஆம் அப்படின்னு சொல்கிறது கடவுளால் மட்டும்தான் அர்த்தமுள்ள வகையில் சொல்ல முடியும். இப்போ நீங்களும் நானும் ஆம் ஏஎம் அதை சொல்லும்போது அது ஆரம்பிக்கிற நேரம் அது முடிக்கிற நேரம் மில்லி செகண்ட்ஸ் மாறிடுது. ஆனால் கடவுளுக்கு மட்டும்தான் அந்த ஆம்ன்றதை எப்போதுமே பொருந்தும். அப்படிப்பட்ட கடவுள் நம்மோடு இருக்கிறார். அப்போ அது ஒரு பெரிய ஆறுதலை தருது. இதைத்தான் இயேசுடைய வார்த்தையும் உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி மத்தேயு நற்செய்தியில் இறுதி அத்தியாயம் இறுதி வசனம் அதான் நம்ம பார்க்குறோம். கடவுள், கடவுளுடைய மகனானது இயேசு, இவங்க தான் அந்த வார்த்தையை சரியான முறையில் சொல்ல முடியும். நாமே இருக்கிறவராக இருக்கிறோம். அதை பற்றிய விளக்கம் தான் அந்த கட்டுரையில் சொல்லியிருக்கேன்.
ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கீங்க சாமி. இந்த நேரத்தை குறித்து நீங்கள் சொன்னதுனால நீங்கள் நேரத்தை குறித்து இன்னொரு கட்டுரையும் எழுதியிருக்கிறீர்கள். 22வது கட்டுரையாக நாம் நேரத்தில் வாழ்கிறோமா, நேரம் நம்மில் வாழ்கிறதா என்று 87வது பக்கத்தில் அதையும் இதோடு இணைத்து பார்க்க முடிந்தால் நன்றாக இருக்கும்.
நேரம், டைம், அது வந்து நம்முடைய ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் எக்ஸ்பீரியன்ஸ், வாழ்க்கையோடு ஒன்றிணைந்த. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம பேசுகிற உள்ள வார்த்தைகளை அந்த நேரத்தை குறைத்து விட்டாவே அதோடைய அர்த்தமே மாறிடும். ஆங்கிலத்தை சொல்லப்போனால், she gave her cat food, அவள் தன்னுடைய பூனைக்கு உணவை கொடுத்தாள். அதே இது she gave her cat food, அப்படின்னு சொன்னோம்னா, அவள் தன்னுடைய தோழி மேரி அல்லது ஜான்சி அவளுக்கு கேட் ஃபுட் கொடுத்தாள், அதாவது பூனை சாப்பிடக்கூடிய உணவை கொடுத்தால் அர்த்தமே மாறிடுது. இந்த ரெண்டு வாக்கியத்திலையும் உள்ள வித்தியாசம் என்னது? அந்த கேட்டுக்கும் ஃபுட்டுக்கும் இடையில உள்ள அந்த மணித்துளிகள் குறையுது. She gave her cat food, she gave her cat food. அந்த கேட்டுக்கும் ஃபுட்டுக்கும் இடையில உள்ள அந்த நேரம் குறையும் போது அந்த அர்த்தமே மாறிடுது. மில்லி செகண்டு அது கூட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. நம்ம சாமா ஒரு மணி நேரம் வெளியே ரொம்ப ஈஸியாக வேஸ்ட் பண்ணிடுறோம், ஒரு நிமிஷம் வேஸ்ட் பண்ணிடுறோம், செகண்ட்ஸ் நிறைய வேஸ்ட் ஆகுது. மில்லி செகண்ட் கூட எப்படி பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப, அந்த மில்லி செகண்டை முதல்ல என்ன, ஒரு செகண்ட் அந்த நேரத்தில் 1000ல் ஒரு பகுதி தான் அந்த மில்லி செகண்ட். எப்படி மில்லி மீட்டர் ஒரு மீட்டரில் 1000ல் ஒரு பகுதி, மில்லி லிட்டர் ஒரு லிட்டரில் 1000ல் ஒரு பகுதி மில்லி லிட்டர். அதே போல் ஒரு செகண்ட், இந்த ஒரு செகண்ட் நேரத்தை 1000 பகுதியாக பிரித்தோம்னா அதுதான் மில்லி செகண்ட். இந்த நேரத்தால் நம்ம கட்டுப்பட்டிருக்கோம். அதான் அந்த நேரம் நம்மில் வாழ்கிறதா, நாம் நேரத்தில் வாழ்கிறோமா? இன்னைக்கு விஞ்ஞானம் கூட உயர்ந்துக்கிட்டு இருக்கு, அந்த நேரத்தை எப்படி டிஃபைன் பண்ணுறது ஒரு செகண்ட் அப்படின்ட்டு. 500 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த நேரம், இந்த செகண்ட் என்ற ஒரு கான்செப்டே வந்தது. அதுக்கு முன்னாடி மக்களுக்கு அதுக்கான தேவையில்லை. விஞ்ஞானத்தை படிச்சிருப்பாங்க, சீசியம் 133 அந்த ஆட்டம், அதோடைய அந்த எலக்ட்ரான் ஃப்ளக்சுவேஷன்ஸ், அதை வச்சு தான் இந்த வினாடியும் அவங்க கால்குலேட் பண்ணியிருக்காங்க. ஒரு வினாடிக்கு இத்தனை பில்லியன் டைம் அது வந்து துடிக்குது, அது வந்து அந்த அலைவீச்சு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யத்தை விஷயங்கள் தான் அதில் நிறைய எழுதியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் அறிவியல் பின்புலமாக அதில் நிறைய எழுதியிருக்கேன். அறிவியல் படிச்சுட்டு அதை வந்து படிக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் என்ன அர்த்தமில் தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதான் நேரம் நம்மில் வாழ்கிறதா, நாம் நேரத்தில் வாழ்கிறோமா, அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக அமைகிறது.
அருமையா சொன்னீங்க சாமி. இப்போ இரண்டாம் பாகத்துக்கு போவோம். மனநலத்தை குறித்த கட்டுரைகளில் முதல் கட்டுரையை நம்ம பார்க்கலாம். கண்ணீர் அர்த்தமும் ஆழமும், 47ஆம் பக்கம். கண்ணீரை பற்றி பலரும் பேசியிருக்கிறார்கள். உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
அந்த கண்ணீர் வந்து நம்ம ரொம்ப சர்வசாதாரணமாக எடுத்துக்கிறோம். ஆனந்தமாக இருக்கும்போது கண்ணீர் விடுறோம், சோகமாக இருக்கும்போது கண்ணீர் விடுறோம். இந்த கண்ணீர் எப்படி அப்படின்னு பார்க்குறப்ப அறிவியல் சொல்லுது 3 விதமான கண்ணீர் இருக்குது அப்படின்னு சொல்லி. முதல்ல எண்ணெய் படலம், ஆயில் லிப்பிட் லேயர் நம்ம கண்ணில் இருக்குது. அடுத்தது நீர் படலம், அடுத்தது சளி படலம், மியூக்கஸ் லேயர் அப்படின்னு சொல்லி. இந்த முதல்ல இருக்க எண்ணெய் படல கண்ணீர் வந்து எப்போதும் ஒருத்தருடைய கண்ணில் இருக்குமா. ஒவ்வொருத்தருடைய கண்ணில் 1 மில்லிமீட்டர் கண்ணீர் தான் இருக்கும். அது எதுக்குன்னா கண்ணை வந்து கூலாக குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கும், ஏதாச்சும் தூசி பட்டால் அது வந்து வெளியே வர்றதுக்கும். அடுத்த கண்ணீர் வந்து ரிஃப்ளெக்ஸ் கண்ணீர். இப்போ கண்ணில் தூசி பட்டால் திடீர்னு வெளிச்சம் வந்துச்சு, அதில் ஏதாச்சும் கண்ணில் தீப்பட்டால் அந்த ரிஃப்ளெக்ஸ் அனிச்சையாக வரக்கூடிய கண்ணீர். இந்த மூன்றாவது கண்ணீர் அந்த மியூக்கஸ் லேயர், அதுலேருந்து வர கண்ணீர் தான் நம்முடைய இமோஷன்ஸை சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அறிவியலை என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, மனிதர்களுக்கு மட்டும்தான் அந்த மூன்றாவது வகை கண்ணீர் இருக்கும்.
மற்ற மிருகங்களுக்கு இந்த முதல் 2 வகை தான் இருக்கும் அப்படின்றாங்க. நம்ம சில சமயம் இந்த யானை அழுகுற மாதிரிலாம் பார்த்துருப்போம், மாடு நின்று அழுகுற மாதிரிலாம். அது வந்து இமோஷன்ஸ்னால கிடையாது, இந்த முதல் 2 வகையை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அது விவாதத்துக்கு அல்லது ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. நம்முடைய கண்ணீரில் நிறைய தாது உப்புக்கள்லாம் இருக்குது. சோடியம், பொட்டாசியம், குளோரின், அது இல்லாமல் 60 விதமான மெட்டபாலிக் பொருட்கள்லாம் இருக்குது. இது வந்து பாக்டீரியாவை, வைரஸை வந்து தடுக்கிறதுக்காக உதவி செய்யுது. இந்த கண்ணீரில் வந்து இது ஒரு வலி நிவாரணியாக அல்லது மனதை சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக, மருந்தாக கூட அமைகிறது. அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. வலி அதிகமாகும்போது என்டார்ஃபின் ஹார்மோன் சுரக்கிறது. அதில் ஓபியாடு வகை போதைப் பொருள் அம்சம் இருப்பதால் நரம்புகளை தளர்வடை செய்து ஒரு விதமான மரத்து போகும் தன்மையை ஏற்படுத்துவதால் வலி குறைவதாய் நாம் உணர்கின்றோம். அந்த வலி, அந்த கண்ணீர் விடும்போது நமக்கு ஒரு மன ஆறுதல் கிடைக்கிற மாதிரி அல்லது வலி குறைவதாக நம்ம உணர்றோம். குழந்தைகள் பிறக்கும்போது அந்த கண்ணீர் சுரப்பி முழுமையாக வளர்ச்சி அடைகிறதில்ல. அது 2-3 மாதங்கள் கழித்து தான் அந்த கண்ணீரை வெளிப்படுத்தும். ஆனால் சின்ன பிள்ளைங்களாம் அழுகும்போது பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தை ஒரு நாள், ஒரு வாரம், 10 நாள் சத்தமாக அழுவும், ஆனால் கண்ணில் தண்ணியே வராது. ஆனால் கண்ணீர் சுரப்பி அதுக்கு வந்து தயாராகலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணீர் நம்ம ஆனந்தமாக இருக்கும்போதும் சரி, சுகமாக இருக்கும்போதும் சரி, மூளை அதுக்கான சமிக்ஞைகளை கொடுத்து அந்த கண்ணீரை வள வைக்கிறது கண்ணீர் சுரப்பிலேருந்து. கடைசியில் நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னு சொன்னால், ஒருவருடைய ஆனந்தத்திற்கு கண்ணீருக்கு நம்ம காரணமாக இருக்கலாம், அவங்களுடைய சோகத்துக்கு நம்ம கண்ணீருக்கு காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கண்ணீரை பற்றி அதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு ஆன்மீகமயமான அல்லது உளவியல் சம்மந்தப்பட்ட காரியங்களாக இருக்குது அப்படின்றத அந்த கட்டுரையில் வெளிப்படுத்தியிருக்கிறேன்.
அடுத்தபடியாக மனநலத்தை மனமுள்ளதாக்கக்கூடிய தலைப்பில் 11வது கட்டுரை, உண்மையே நிரந்தரமானது, அது உண்மையா? இந்த தலைப்பை வாசிக்கிறப்ப எனக்கு அதே மாதிரி 40வது கட்டுரையும் அதுக்கு ஒத்து போகிறது போல இருந்தது.
ம்
நன்மை தீமையை வெல்லும், அது இன்றும் சாத்தியமா?
ம்
ரெண்டுமே நடைமுறையில் இருப்பதை சொல்லி அதை ஒரு கேள்விக்கு உட்படுத்தியே சொல்லியிருக்கிறீங்க. உண்மை நிரந்தரமானது, அது உண்மையா? 54வது பக்கத்தில் அந்த கட்டுரை இருக்கிறது.
ம். இந்த உண்மையை பற்றி பேசுகிறது உண்மையிலேயே கஷ்டமான காரியம். ஏன்னா உண்மை எல்லாத்துக்கும் வேணும்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையை சொன்னால் நிறைய இழப்புகள் இருக்குது, நிறையா ஏமாற்றங்கள் இருக்குது, அல்லது தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உண்மையை தள்ளி வைக்க நம்ம பார்க்குறோம். ஆனால் உண்மையை ஒரு சில சமயங்களில் உறங்க வைக்கலாம், உண்மையை ஒரு சில சமயங்களில் அது மூழ்கடிக்கலாம். ஆனால் நிரந்தரமாக மூழ்கடிக்க முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. நான் விவிலியத்திலேருந்தே ஒரு உதாரணம் எடுத்திருக்கிறேன். அந்த பழைய ஏற்பாட்டில் சூசன்னா அந்த கதை தெரியும் இல்லையா? அந்த பெண்ணை அடைய தானியேல் புத்தகத்தில் அந்த பெண்ணை அடைய விரும்பிய அந்த 2 பேரும் அவங்க மேலே அபாண்டமாக பழி சுமத்துவாங்க.
தானியேல் புத்தகத்தில் வர்றது.
அப்போ அந்த நேரத்தை கடவுளுடைய தூண்டுதலால் தானியேலுங்க போயிட்டு அவங்க 2 பேர்த்தையும் கேட்பார், முதல்ல நீ எந்த மரத்தில் இருந்து அந்த பாவம் செஞ்சதை பார்த்த அப்படின்னா, விளாமரம்னு ஒருத்தன் சொல்லுவான், இன்னொருத்தன் சொல்லுவான் கருவாலி மரத்தடி அப்படின்னு சொல்லி. அதுலேருந்து உண்மையை வெளிப்படுது. ஆனால் அந்த பெண் அது வரைக்கும் அந்த சூசனா இப்போ இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு மத்தியில் அதில் நமக்கு உண்மையை சொல்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறப்ப கடவுள் ஏதாவது ஒரு வழியில் அந்த தானியேல் மூலமாக அந்த உண்மையை நிலைநிறுத்தியிருக்கிறாரு. ஆக உண்மையை வந்து கொஞ்ச நாளாக நம்ம உறங்க வைக்கலாம், ஆனால் உண்மையை கண்டிப்பாக மூழ்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அறிவியல் வகையில் பார்க்கும்போது ஒருத்தர் பொய் சொல்லும்போது அவருடைய இரத்த அழுத்தம் அதிகமாகுது, நாடி துடிப்பு அதிகமாகுது, வியர்வை அதிகமாகுது. இதை வச்சு தான் அந்த லைட் டிடெக்டர் அவங்களும் கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. எவ்வளோதான் அவங்க ஒரு பெரிய கைதேர்ந்த பொய் சொல்கிறக்கூடியவராக இருந்தாலும் அந்த உடல் அளவில் அல்லது அந்த மூளை அளவில் ஒரு சில மாற்றங்கள் இருப்பதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த உண்மை பேசும்போது நமக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது. பொய் பேசும்போது அந்த பொய்க்கு நம்ம அடிமையாயிரும். அதான் நான் சொல்லுவோம், யாராச்சும் பொய் பேசுறதா அவங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி வேணும், யாருக்கிட்ட என்ன பொய் எப்போ பேசணும் அப்படி. உண்மையை பேசுகிறப்ப அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாங்க. அந்த மூளையில் வந்து அமிக்தலான்ற ஒரு பகுதி வெகுவாக பாதிக்கப்படுதான். பொய் பேசுவல் காலப்போக்கில் மனதளவிலும் சமூக உறவுகளிலும் ஆன்மீக அளவிலும் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சின்ன பிள்ளைங்களாம் தான் இருக்குது புதுநன்மை கிளாஸ்லாம் சொல்கிறது, நம்ம உண்மை பேசும்போது அடி கிடைக்கும், தண்டனை கிடைக்கும், ஆனால் கடவுள் நம்மோடு இருக்கிறார். நீங்கள் பொய் பேசுனீங்கன்னா அந்த தண்டனையிலையும் தப்பிச்சுக்கலாம், அல்லது ஒரு சில தற்காலிகமான வசதிகள் கிடைக்கலாம். ஆனால் நீங்கள் கடவுளை விட்டு தள்ளி போகிறீங்க. கடவுளை விட்டு தள்ளி போயிட்டே இருந்தால் அந்த பக்கம் யார் இருக்கா அப்படின்னா பிள்ளைங்க கரெக்டாக சொன்னால் சாத்தான் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் சாத்தானுடைய பிள்ளையாக இருக்கணுமா கடவுளுடைய பிள்ளையாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி அந்த உண்மை அதுக்கான பலன் கொடுக்கும். இதே ஒரு கருத்தை தான் நன்மை தீமையை வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் இது நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஒரு வீட்டில் ஒரு பெண் வந்து ஆன்லைனில் சாப்பாடு கொடுத்து ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த சாப்பாடு கொண்டு வருவான் அந்த பையன். ஆனால் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சண்டை போடும். சொல்கிறேன் இல்லை டிராஃபிக்கில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாட்டை தூக்கி வீசுது ரோட்டில். அவன் பொறுமையாக எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு போகிறான். அந்த அம்மா உள்ளே கோமா போயிடுச்சு. அவன் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு திரும்பவும் பார்த்தா ஒரு தங்கச்சங்கிலி கிடைக்குது அருந்த நிலையில். அப்போ தான் அந்த தங்கச்சங்கிலி அந்த பெண்ணோடைய கழுத்தில் இருந்து அவனுக்கு ஞாபகம் வருது. அப்போ தான் அவனுக்கு தெரியுது அந்த சாப்பாடை தூக்கி போட்ட வேகத்தில் அந்த பெண்ணை அதோடைய சங்கிலி சேர்ந்து வந்திருக்கு. ஆனால் பெண் தெரியாமல் உள்ளே போயிட்டா. இப்போ அந்த பையன் நினச்சிருந்தானா அந்த சங்கிலி எடுத்துகிட்டு போயிருந்துருக்கலாம். எப்படியும் ஒரு 5-6 பவுனு இல்லையா அன்றைக்கி தங்க வைக்கிற விலையில் பேசாமல் போயிருந்துருக்கலாம். இருந்தாலும் இது வந்து தனக்குரியது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு நேர்மையாக திருப்பி பெல் அடிக்கிறான். அந்த அம்மா வந்து சண்டை போடுது. உடனே அப்பயே போச இன்னும் நிற்கிறியா அப்படின்னு சொல்லி கோவப்படுது. இல்லை மாதிரி உங்கள் சங்கிலி கீழே விழுந்துச்சு அப்படின்னு. அதை பார்த்தா அந்த அம்மா தன்னுடைய தவறை உணர்ந்து திருப்பி வீட்டுக்கு அழைச்சிட்டு மன்னிப்பு கேட்குது, நிறைய காசு கொடுக்குது. அதெல்லாம் விஷயம். அந்த தான் அந்த ஒரு உண்மை இல்லை, அந்த ஒரு நேர்மை நியாயம், அதுக்கு அவன் முக்கியத்துவம் கொடுத்து செய்யும்போது கண்டிப்பாக அது வரைக்கும் ஒரு மோசமான ஒரு பெண்மணியாக அல்லது அந்த கோபத்தில் இருந்த ஒரு பெண்மணியை மனுஷியை உண்மையிலே ஒரு மனிதத்தன்மை உள்ள ஒரு பெண்ணாக மாற்றிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உண்மையை பேசினோம்னா அல்லது நன்மைகள் செய்தோம்னா இன்றைக்கி கூட அதுக்கு வந்து பலன் இருக்குது அப்படின்னு சாம சொல்லுவாங்க. இன்றைய காலத்தில் அதெல்லாம் ஒரு 10 வரப்பா அந்த காலத்தில் அதெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றும் கூட உண்மையை பேசும்போது அல்லது நன்மைகளை செய்யும்போது நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு, அது சாத்தியம்தான் அப்படின்ற கருத்தை தான் இந்த ரெண்டு கட்டுரையிலையும் பேசியிருக்கேன்.
17வது கட்டுரை கடிகாரம் கற்றுத்தரும் கனிவான பாடங்கள், பக்கம் 72 இருக்கு.
ம். யா. கடிகாரம் நம்ம சம மணியை பார்க்குறது மட்டும்தான் அதை பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த கடிகாரத்துக்கு பின்னாடி ஒரு சில படிப்பினைகள் இருக்கிறதாக நான் பார்க்குறேன். ஆக்சுவலி சொல்லப்போனால் கடிகாரம் வந்து மணியை நமக்கு தராது கிடையாது. கடிகாரம் வந்து அந்த முள்ளோடைய பொசிஷனை தான் சொல்லுது. அந்த முள் இப்படி இருக்குதா, மேலே இங்கே இருக்கா, ஒரு ரெண்டு ஒன்றா சேர்ந்து இருக்குதான்ட்டு. அந்த கடிகாரத்தை முள் இருக்க இடத்த பொறுத்து மணி சொல்கிறது நம்முடைய மூளை தான். ஏன்னா ஒரு மணி நேரத்தை 60 நிமிஷமாக பிரிச்சிருக்கோம், ஒரு நிமிஷத்தை 60 வினாடியை பிரிச்சிருக்கோம். இதெல்லாம் நம்முடைய மூளையில் இருக்குது, கடிகாரத்தில் கிடையாது. அதை பற்றி நான் அறிவியல் கோட்பாடு அப்சர்வேஷன் பண்ணுறப்பெல்லாம் அதை பற்றி நான் சொல்கிறது உண்டு. ஆக இந்த கடிகாரம் வந்து பணக்காரங்க வீட்டில் இருந்தாலும் ஏழைகள் வீட்டில் இருந்தாலும் ஒரே மாதிரி தான் ஓடுது. குளிர்காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும் பனிக்காலமாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் ஓடுது. அல்லது நேற்று ஃபுல்லாக ஓடிட்டேன், இன்னைக்கு காலைல கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து திருப்பி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறது இல்லை. அல்லது பணக்காரங்க வீடு என்ன தங்கத்தால் ஃப்ரேம்லாம் போட்டிருக்காங்க, நான் உங்களுக்கு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறது இல்லை. அல்லது ஒரு ஏழை சும்மா தூங்கிட்டு தான் இருக்கோம், சோம்பேறி, எனக்கு மணி ஓட்டி என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் லேட்டாக போகிறேன் அப்படிலாம் கிடையாது. அது தன்னுடைய வேலையை செய்து அதே போல் நம்ம சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுக்காம இல்லையா, பாரபட்சம் பார்க்காம நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டாக செய்யணும் அப்படின்ற கருத்துக்களை இந்த கடிகாரம் சொல்கிறதாக நான் பார்க்குறேன். தனக்கு பிடித்தவள் என்பதற்காக மெதுவாக ஓடி அவளுடைய வாழ்நாளை அதிகமாக்கவோ அல்லது தனக்கு பிடிக்காதவள் என்பதற்காக வேகமாக ஓடி அவளது வாழ்வை குறைக்கவோ செய்யாது. தனக்கு பிடிக்காதவள் என்பதற்காக தவறான நேரத்தை காட்டப் போவதும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சில சிந்தனைகள்லாம் அந்த கடிகாரத்துக்கு பின்னாடி இருக்கிறதாக நான் பார்க்குறேன்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சாமி. எத்தனையோ முறை பார்த்துருக்குறோம். இன்றைக்கி கடிகாரங்களே டிஜிட்டல் கடிகாரங்கள் நிறையா வந்துருச்சு. ஆனால் ஒரு விஷயம், கடிகாரங்கள் நமக்கு நேரத்தை கொடுப்பதில்லை. நேரத்தை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க.
கரெக்ட்.
கடைசி ஒரு கட்டுரையோடு முடிப்போம்.
ம்
சமுதாய நலனின் அக்கறை கொள்ள. நம்ம அறிவியலுக்குள்ளே இப்போ போகலை, அடுத்த டாபிக் வந்துடுவோம்.
ம். சரி.
சமுதாய நலனில் அக்கறை கொள்ள ஒரு பக்கத்திற்காக ஒரு புத்தகத்தையே வெறுக்கலாமா?
<laughs>
146ஆம் பக்கத்தில் ஒரு கட்டுரை கொடுத்துருக்குறீங்க.
ஆ.
தலைப்பே அதனுடைய விஷயத்தை சொல்லிருச்சு. இருந்தாலும் அதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேயர்களோடு பகிர்ந்து கொண்டால் நலமாக இருக்கும்.
ஆமாம். யா. ஒரு பக்கத்திற்காக ஒரு புத்தகத்தை வெறுக்கலாமா? ரொம்ப சாதாரண ஒரு கருத்து தான். ஒரு பக்கத்தில் ஒரு பேஜில் ஒரு சின்ன எழுத்து பிழைகள் இருக்குது அப்படின்னா அந்த புத்தகத்தை நம்ம தூக்கி போட முடியாது இல்லையா? அதே போல் ஒருத்தர் ஒரு சமயத்தில் ஏதாச்சும் ஒரு குற்றத்தை செஞ்சுட்டா செய்ய நேர்ந்துட்டா அவர் எப்போதுமே இப்படி தான் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி அவரை தீர்ப்பிட்டுறோம், அல்லது அவரை தள்ளி வைக்க பார்க்குறோம், அல்லது அவரை பெயரை கெடுக்க நம்ம பார்க்குறோம். இதை வந்து பல இடங்களில் நம்ம பொருத்தி பார்க்கலாம். இப்போ பஸ்ஸில் போகும்போது ஒரு தடவை ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அதுக்கான பஸ்ஸில் ஏற மாட்டேன்னு சொல்ல முடியாது. அல்லது நான் எங்கள் தாத்தாவுடைய தாத்தா நைட்டு தூங்க போகிறப்ப தூக்கத்திலே இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்காமல் இருக்க முடியுமா? இப்படி தான் வாழ்க்கையில் சின்ன விஷயங்கள் நம்மளை அறியாமையே பல தவறான கண்ணோட்டங்களுக்கு சிந்தனைகள் நம்ம ஆளாகிக்கிறோம். அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கும்போது அதுலேயும் நம்ம வெளியே வர முடியும் அப்படின்ற ஒரு கருத்து. இதை நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக நம்முடைய சமுதாய உறவுகள் வந்து மேம்படும். அந்த ஒரு எதிர்பார்ப்பில் தான் அந்த கட்டுரை ஒரு சில விளக்கங்களாக அந்த கொடுத்துருக்கேன் அந்த கட்டுரைகளில். ம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சாமி. ஏன்னா ஒவ்வொரு மனிதர்களுமே அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளினால அந்த ஒரு தவறுனால ஒட்டுமொத்த அந்த மனிதரை வெறுக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். தவறுகள் இருக்கத்தான் செய்யும். தவறுகளோடு ஏற்றுக்கொள்வது, அவர்களை புரிந்து கொண்டு வாழ்வது, அது அது வந்து ரொம்ப இயல்பாக தேவைப்படுகிற ஒரு விஷயம். அது மாதிரி
அதே போல் ஒருத்தர் தவறு செய்யலாம் ஒரு நிறுவனத்தையே நம்ம மோசமாக பேசுகிறது, அல்லது ஒருத்தர் தவறு செய்யலாம் அந்த குடும்பத்தையே பரம்பரையே மோசமாக பேசுகிறது, அதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய காரியங்கள் அது என்பது தெளிவாக தெரியுது.
அது ஒரு சின்ன விஷயம், அதை கொஞ்சம் ஆழமாக யோசித்தோம்னா பல பெரிய உண்மைகளை சொல்லுகிறது.
ம்.
அதை ரொம்ப அருமையாக இது வாசிக்கிறது. அதான் உங்களுடைய வார்த்தைகள் ஒன்றாக இருந்தால் அதை வாசிப்பவர்கள் அதிலிருந்து இன்னும் பல விஷயங்களை தன்னோடு தன்னுடைய வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்க முடியக்கூடிய அளவில் அருமையாக எழுதியிருக்கிறீங்க. ஆக இந்த புத்தகமும் மிக அருமையான ஆழமான கேள்விகளையும் நமது பதில்களை கேள்வி கேட்க தூண்டக்கூடிய ஒரு புத்தகமாக நிச்சயமாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த அருமையான புத்தகத்தை வழங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக மீண்டுமாக எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல கட்டுரை தொகுப்பு, இது வந்து 5வது தொகுப்பு புத்தகம்.
அன்பு நேயர்களே, நம்மில் இன்னும் நிறைய எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். அவர்களுடைய எழுத்துக்களை உலகிற்கு அறிமுகப்படுத்த காத்திருக்கிறோம். என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை கண்டு ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.